அனைவருக்கும் வணக்கம். தோல் தொல்லைகளுக்கு உரிய சில வழிகாட்டல்களை இந்த சிற்றுரையில் முன்வைக்க விரும்புகிறேன். தோல் தொல்லைகளை கபத்தின் வெளிப்பாடு என்று புரிந்து கொள்ள வேண்டும். தோல் நலம் என்ற உரை ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கூடுதல் விளக்கங்களுக்கு அந்த உரையை கேட்டு புரிந்து கொள்ளலாம். தோலில் அரிப்பு, கொப்புளங்கள், சிறு கட்டிகள், புண்கள் வெளிப்படுவது இக்காலத்திற்கு உரிய சிக்கலாக பரவிக்கொண்டிருக்கிறது. கால்களில் வீக்கம், தொடை வீக்கம் ஆகியனவும் ஒரு சிலருக்கு மிகுந்து கொண்டிருக்கின்றன. கடந்த சில மாதங்களாக நிலவிய மழை குளிர்ச்சி, பின்னர் வந்த பனிக்குளிர்ச்சி ஆகியவற்றினால் வெப்பக்குறை சூழலில் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, காற்று சீர்கெட்டதனால் கரிமம், வேறு பல எரிநீர் தன்மைகள் ஆகியன சுழன்று கொண்டிருக்கின்றன. மாநகரங்களில் காற்று இப்படித்தான் இருக்கிறது. தோல் இக்காற்றினை முறையாக உள்ளிழுத்து செரிக்க இயலாமல் திணறுகிறது. ஏற்கனவே தேங்கியிருந்த கபம் இப்பொழுது உள்ள குளிர், சீர்கெட்ட காற்று ஆகியவற்றினால் முன்னர் கூறிய தொல்லைகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. பல ஆண்டுகளாக தோல் தொல்லையில் இருப்போருக்கான வழிகாட்டல்கள் வேறு. அவற்றை நான் பின்னர் ஏதேனும் ஒரு வகையில் வெளிப்படுத்துகிறேன். இப்பொழுது ஏற்பட்டிருக்கும் சிக்கல்களுக்கு எளிய தீர்வுகளை இவ்வுரையில் முன்வைக்கிறேன். ஒன்று, பச்சிலை நீர் ஒத்தடம். இரண்டு, பச்சிலை பற்று. மூன்று, தோல் தைலம். நான்கு, வெதுப்பு ஒத்தடம். இந்த நான்கு படிநிலைகளையும் நன்கு புரிந்து கொள்ளுங்கள்.
பச்சிலை நீர் ஒத்தடம் என்றால் திருநீற்று பச்சிலையை நீரில் கொதிக்க வைத்து அக்கொதி நீரில் தூய வெள்ளை துணியை நனைத்து தொல்லை இருக்கும் தோலை தொட்டு தொட்டு துடைத்தல். அழுத்தி துடைக்கக்கூடாது, தொட்டு தொட்டு எடுக்க வேண்டும் அல்லது ஒத்தி எடுக்க வேண்டும். துடைப்பதாக இருந்தாலும் அழுத்தாமல் காயம் ஏற்படாமல் துடைக்க வேண்டும். இது புண்ணாக மாறாத தொல்லைகளுக்குரியது. புண்ணாக மாறிவிட்டால் இது பொருந்தாது. புண்ணாக மாறிய பின்னர் நீர் ஒத்தடம் அப்புண்ணில் எரிச்சலை ஏற்படுத்தும். ஏற்படுத்துவதனால் பெரிய கேடு எதுவும் நிகழ்ந்து விடாது. ஆயினும் அதனை தவிர்க்கலாம். புண் ஆகிவிட்டது என்றால் அந்த புண்ணை சுற்றி இந்த நீர் ஒத்தடத்தை கொடுக்க வேண்டும். ஓரளவுக்கு குறைந்த நீர், சற்று கூடுதலான இலைகளை போட்டு இலைகளின் சாரம் நன்கு இறங்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அதிக நீர் குறைந்த இலைகள் என்றிருந்தால் விரயம். குறைந்த நீர் சற்று கூடுதலான இலைகள் இருப்பது பொருத்தம். பச்சிலை பற்று என்பது இரண்டாவது. சிறு கொப்புளங்கள் இருக்கின்றன, அவை இன்னும் உடையவில்லை அல்லது தோலில் அரிப்பு இருக்கிறது என்றால் திருநீற்று பச்சிலையை அரைத்து மேலே பற்றாக பூசிக்கொண்டு காலை வெயிலில் மாலை வெயிலில் பத்து முதல் இருபது நிமிடங்கள் வரை அமர்ந்திருந்து பின்னர் கழுவ வேண்டும் அல்லது குளித்து விட வேண்டும். பச்சிலை நீர் ஒத்தடத்திற்கும் காலை மாலை வெயில் இன்றியமையாதது. உண்மையில் அந்த வெயில்தான் முதல் மருந்து. தோல் மூடி இருக்கிறது என்றால் பச்சிலை அரைத்து பற்று போடலாம். காயமாகி இருக்கிறது, புண்ணாக இருக்கிறது என்றால் முன்னர் கூறியவாறு அதன் மீது படாமல் சுற்றிலும் போட வேண்டும். எப்படியாக இருந்தாலும் புண் மீது எதனையும் செய்யக்கூடாது, அதுதான் கருத்து. மூன்றாவது தோல் தைலம். தோல் தைலம் எனப்படுவது ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெயில் சிறிதளவு வெந்தயம், மூன்று பற்கள் பூண்டு மூன்று பற்கள் பூண்டு, ஐந்து மிளகு, சிறு தேக்கரண்டி அளவிற்கு சீரகம், திருநீற்று பச்சிலை எட்டு முதல் பத்து எண்ணிக்கை. இவற்றை எண்ணெய் கொதிக்கும் போது போட்டு ஒரு கொதியோடு இறக்கி வெள்ளை துணியால் வேடு வேடு கட்டி வைத்து விட வேண்டும். முழுமையாக ஆவியாகக்கூடாது, திறந்து வைக்கவும் கூடாது. ஆறிய பின்னர் வடித்து விட வேண்டும், வடிகட்டி விட வேண்டும். ஆறும் வரை அதை தொ அதை தொல்லை செய்யக்கூடாது. அந்த சாரம் இறங்கி கொண்டிருக்கும். நன்கு ஆறிய பிறகு இந்த தைலத்தை வடித்து எடுத்து வைத்துக்கொண்டு அரிப்பு, எரிச்சல் ஆகியவை இருக்கும் தோல் பகுதியில் படிப்படியாக பூச வேண்டும். அதாவது திப்பி திப்பியாக பூசக்கூடாது. தோல் இதனை உறிஞ்சும். அது நீங்கள் பூசும் போதே தெரியும். அது உறிஞ்ச உறிஞ்ச படிப்படியாக பூச வேண்டும். இப்பூச்சையும் காலை மாலை வெயிலில் காட்டி அமர்ந்திருக்க வேண்டும். பின்னர் கழுவலாம் அல்லது குளித்து விடலாம். இரவு அரிப்பு கூடுதலாக இருக்கிறது என்றால் இத்தைலம் அவ் அரிப்பினை தணித்து உறங்குவதற்கு துணையாக இருக்கும். நான்காவது வெது ஒத்தடம், வெதுப்பு ஒத்தடம், வெது ஒத்தடம் என்று கூட கூறலாம். அதாவது வெது வெதுப்பாக உலர் வெது ஒத்தடம் என்று பொருத்தமாக கூறலாம். உலர் வெது ஒத்தடம் தோல் தொல்லைகளில் இருப்பவர்கள் அனைவருக்குமானது இது. பச்சரிசி, ஏதேனும் ஒரு பருப்பு, வேப்பம் பட்டையின் பொடி, பொடியாக்கப்பட்ட வேப்ப மரத்து பட்டை, இந்த மூன்று தான் அடிப்படை பொருட்கள். ஒருவேளை வேப்பம் பட்டை கிடைக்கவில்லை என்றால் பச்சரிசியும் ஏதேனும் ஒரு பருப்பும் போதுமானது. அடுப்பில் இரும்பு சட்டி வைத்து இந்த பொருட்களை ஒரு சிறு முடி சிறு சிறு முடிச்சுகளாக கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். பச்சரிசி மற்றும் பருப்பு சிறு சிறு முடிச்சுகளாக துணியில் கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அடுப்பில் ஏற்றப்பட்ட இரும்பு பாத்திரம் நன்கு சூடாகும் பொழுது இந்த சிறு முடிச்சுகளை அப்பாத்திரத்தின் சூட்டில் தொட்டு சூடேற்றிக் கொள்ள வேண்டும். வறுக்கக்கூடாது, அரிசியையோ பருப்பையோ வறுக்கக்கூடாது. பாத்திரத்தின் சூடு இந்த சிறு முடிச்சுகளுக்குள் பரவும், உடனடியாக பரவும். அப்படி அந்த சூடு உள்ளே வரும் பொழுது அந்த முடிச்சுகளால் எங்கு தோல் தொல்லை மிகுதியாக இருக்கிறதோ அந்த பகுதி முழுவதும், ஒரு சான்றாக முழங்காலுக்கு கீழ் இருக்கிறது என்றாலும் இடுப்பிலிருந்து பாதம் வரை ஒத்தடம் கொடுக்க வேண்டும். கை என்றால் முழு கைக்கும் கொடுக்க வேண்டும். வயிறு என்றால் வயிறு முழுமைக்கும் கொடுக்க வேண்டும். முதுகு என்றால் முதுகு முழுமைக்கும் கொடுக்க வேண்டும்.
இந்த ஒத்தடத்தை குறைந்தது இருபது நிமிடங்களுக்கு செய்ய வேண்டும் தொடர்ச்சியாக. பச்சரிசி, ஏதேனும் ஒரு பருப்பு வகை, இந்த இரண்டையும் தனித்தனியே முடிச்சுகளாக கட்டிக்கொண்டு சூடேற்றி சட்டிச்சூட்டில் இந்த முடிச்சுகளை சூடேற்றி ஒத்தி ஒத்தி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். குறைந்தது இருபது நிமிடங்களுக்கு செய்ய வேண்டும். அரை மணி நேரத்திற்கு செய்தால் இன்னும் சிறப்பு. வேப்பம்பட்டை இருந்தால் அதனை நன்கு இடித்து பொடியாக்கி கொண்டு அதனையும் ஒரு முடிச்சாக்கி கொடுக்கலாம். முதலில் வேப்பம்பட்டை, அடுத்து அரிசி, பச்சரிசி, அதன் பிறகு பருப்பு, மீண்டும் வேப்பம்பட்டை, இப்படி ஒரு வரிசை முறை கடைபிடிப்பது நன்று. இது உடலில் உள்ள சீர்கெட்ட கபவாதத்தை வெளியேற்றுவது. இந்த கபவாதம் கட்டி இருப்பதனால்தான் இந்த தொல்லை மிகுதியாகிறது. கபம் மட்டுமல்ல, அதில் வாதமும் இருக்கிறது. பச்சரிசி, பருப்பு ஆகியவெல்லாம் வாத பொருட்கள். அவை இயல்பாகவே வாத பொருட்கள். அந்த வாதத்தையே மருந்தாக்கும் வழிமுறை இது. இந்த வாதம் உடனடியாக உள்ளே ஊடுருவி வாதத்தை நீக்கும். அதற்காகத்தான் பச்சரிசி, பருப்பு என்று கூறுகிறோம். மீண்டும் கூறுகிறேன். ஒன்று, பச்சிலை நீர் ஒத்தடம். இரண்டு, பச்சிலை பற்று. மூன்று, பச்சிலை தோல் தைலம். நான்கு, உலர் வெது ஒத்தடம். முதல் மூன்றில் எதனை செய்தாலும் நான்காவதாகிய வெது ஒத்தடம் இணைத்து கொள்ளப்பட வேண்டும். அதாவது நீர் ஒத்தடம் மட்டும் கொடுக்கிறீர்கள் என்றாலும் அவ்வொத்தடத்தின் ஈரம் காய்ந்த பிறகு இருபது நிமிடங்களுக்கு பிறகு உலர் வெது ஒத்தடம் கொடுக்க வேண்டும். பச்சிலை பற்று போடுகிறீர்கள், அதனை கழுவி விட்டீர்கள் என்றாலும் ஈரம் காய்ந்த பிறகு வெது உலர் வெது ஒத்தடம் கொடுக்க வேண்டும். தைலம் பூசி கொண்டிருக்கிறீர்கள் என்றாலும் தைலம் பூசிய ஒரு பத்து நிமிடத்துக்கு பிறகு அதன் மீதே இந்த ஒத்தடத்தை கொடுக்க கொடுக்கலாம். இந்த நான்கு படிநிலைகளையும் அவரவருடைய தோலின் நிலை, தொல்லையின் அளவு, வயது ஆகியவற்றை கருத்தில் கொண்டு கடைபிடிக்க வேண்டும். பச்சிளம் குழந்தைகள், சிறு குழந்தைகளுக்கு இது எதுவுமே பொருந்தாது. அவ்வாறானோர் உரிய வழிகாட்டல்களை நாட வேண்டும். இவற்றை கடைபிடிக்க வேண்டாம்.
இது ஓரளவுக்கு வளர்ச்சி அடைந்தவர்களுக்கானது, சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை கடைபிடிக்கத்தக்கது. திருநீற்று பச்சிலை அம்மையப்பருடைய அற்புதமான கொடைகளில் ஒன்று. அதனை பற்றி நிறைய உரையாட வேண்டியிருக்கிறது. அது தோல் தொல்லைகளுக்கு தீர்வாகும் அது என்றும், அது ஒரு சூழலில் அதிகம் தேவைப்படும் என்றும் ஏற்கனவே புரிந்து கொண்டோம். அந்த அடிப்படையில் திருநீற்று பச்சிலைக்கெனவே நாற்று பண்ணைகளை உருவாக்க சொல்லியிருந்தோம். பல மாதங்களுக்கு முன்பே உருவாக்க சொல்லியிருந்தோம். அந்த நாற்று பண்ணைகள் இப்பொழுது உருவாகி கொண்டு உருவாகிவிட்டன, உருவாகி கொண்டிருக்கின்றன. இன்னும் சில நாட்களுக்கு பிறகு கூடுதலான எண்ணிக்கையில் அந்த நாற்றுகளை எங்கும் பரப்புவதற்கான செயல் திட்டங்களை முன்னெடுக்க இருக்கின்றோம். ஏற்கனவே அப்பா அப்படி சில முன்னெடுப்புகளை கூறி வைத்ததன் நற்பயனாக இப்பொழுது நமக்கு திருநீற்று பச்சிலை இலைகள் கிடைக்கின்றன. ராமநாதபுரம் அருகில் உள்ள ஒருவருடைய தோட்டத்தில் இதனை ஒரு தொழிலாக முன்னெடுக்க சொல்லி ஏற்கனவே கூறியிருந்தோம். அவருடைய விவரங்கள், தொடர்பு எண்ணெல்லாம் இணைப்பில் இருக்கும், இணைப்பில் அறிவிக்கப்படும். திருநீற்று பச்சிலையின் இலைகள், அந்த இலைகள் பரவலாக எங்கும் கிடைப்பதில்லை என்பதனால்தான் இந்த செயல் திட்டத்தை நாம் ஏற்கனவே முன்னெடுத்தோம். இப்பொழுது அவர் அதனை நிறைய வளர்த்து பராமரித்து கொண்டிருக்கிறார். காடுகளிலும் பொதுவாகவே ராமநாதபுரம் பகுதிகளில் திருநீற்று பச்சிலை கூடுதலாக இயற்கையாக விளையத்தக்கது. காடுகளிலிருந்தும் சேகரிப்பதற்கும் அவர் விருப்பமாக இருக்கிறார். அந்த இலைகளை வேண்டுவோர் அவருடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் அவர் இலைகளாக அனுப்பிவிடுவார். நீங்கள் அவற்றை நிழலில் உலர்த்தி எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நிழலில் உலர்த்த வேண்டும். ஈரம் குறைந்த பிறகு மிதமான வெயிலில், காலை வெயிலில் சிறிது நேரம் போட்டு எடுத்து வைத்து விட வேண்டும். அவ்வளவுதான். முதலில் நிழலில் உலர்த்துக, பின்னர் இள வெயிலில் சிறிது நேரம் உலர்த்தி எடுத்து வைத்து விடுங்கள். அந்த இலைகளுடைய மணம் போய்விடாமல் கண்ணாடி புட்டியில் அல்லது ஏதேனும் ஒரு இறுக்கமான புட்டியில் அடைத்து வைத்தால் நல்லது. அந்த இலைகளை பச்சிலை நீர் ஒத்தடமாகவும் பயன்படுத்தலாம், தைலத்திற்கும் பயன்படுத்தலாம். பச்சிலை பற்றாக பயன்படுத்த வேண்டும் என்றால் அதன் பசுமை தன்மை இருக்க வேண்டும். பசுமை தன்மை இருக்கும் நாட்கள் வரை பயன்படுத்துங்கள். உலர்ந்து விட்டன என்றால் தைலத்திற்கும் நீர் ஒத்தடத்துக்கும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இலைகள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதற்கு உரிய விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். நாம் இது ஒரு செயல் திட்டமாக ஒரு பொது இடத்தில் வைத்து கொடுக்கலாம் என்றெல்லாம் நான் விருப்பத்தோடு இருந்தேன். சூழல் ஆனால் அந்த அளவிற்கு இல்லை. அது மிக மிக பலருக்கும் இந்த தோல் தொல்லை வளர்ச்சி அடைகிறது என்பதனால் அதற்கென்று ஒரு குழுவை அமைத்து அதற்கென்று ஒரு நிகழ்வை நடத்துவது நேர விரயம் என்பதனால் அங்கிருந்து அவரிடமிருந்தே அனுப்பிவிட வேண்டும் என்று ஏற்பாடு செய்திருக்கிறேன். அது இலைகளின் விலை ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய். இலைகள் என்பதனால் எடை இருக்காது. அது நிறைய உழைத்தால்தான் அந்த அளவிற்கு இலைகளை சேகரிக்க இயலும். பொதுவாக அது அதிக விலை போல எனக்கும் தோற்றமளிக்கிறது. ஆனால் உண்மையில் இலைகளுக்கு எடை மிக மிக குறைவு என்பதனால் அதற்குரிய உழைப்புக்கான ஊதியம்தான் ஏறத்தாழ அதில் இருக்கும். பல மாதங்களாக அவை முறையாக வளர்க்கப்பட்டிருக்கின்றன. அதற்கென்று உழைப்பு, பொருள் ஆகியன செலவிடப்பட்டிருக்கின்றன. ஒரு ஒருவர் ஒரு கால் கிலோ அளவிற்கு வாங்கி வைத்து கொண்டால் போதுமானது. அது ஒரு எட்டு முதல் பத்து நாட்களுக்கு குறையாமல் வந்துவிடும் பயன்பாட்டு அளவில். தைலமாக காய்ச்சினால் இன்னும் கூடுதலாகவே வரும். ஆகவே தோற்றம் அப்படி இருக்கிறது என்றாலும் அது ஒரு பெரும் விலையாக யாரும் கருத வேண்டாம். இந்த அளவுக்காவது விலை இருந்தால்தான் இது போன்ற பணிகளில் நம்முடைய மக்கள் ஈடுபட இயலும், ஒரு தொழிலாக எடுத்து ஈடுபட இயலும். இந்த திருநீற்று பச்சிலை இலைகள் இப்பொழுது உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. ஒரு சில நாட்களுக்கு பிறகு நாற்றுகளும் அனுப்பி வைக்கப்படும். ஏற்கனவே அவ்வாறான நாற்றுப்பண்ணை ஒன்று இருக்கிறது. அதில் போதுமான நான் எதிர்பார்த்த எண்ணிக்கை இல்லை. semmaivanatத்திற்கும் பட்டினத்தார் பயிலகத்துக்குமே நாற்றுகள் நிறைய தேவைப்பட்டன இங்கு வரும் மக்களுக்கு கொடுப்பதற்காக. போதிய எண்ணிக்கை இல்லை. ஆகவே அறிவிப்பு வெளியிடுவதை தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது ராமநாதபுரத்திலும் நாற்றுகள் இருப்பதனால் மொத்தமாக ஒரு அறிவிப்பாக ஒரு சில நாட்களில் வெளியிடுவோம். நாற்றுகளாக வாங்கி வைத்துக்கொண்டு அனைவரும் வீட்டு தோட்டங்களில், உங்களுடைய தோப்புகளில், கழனிகளில் திருநீற்று பச்சிலைகளை வளர்த்திடுங்கள். நன்கு வளரும்போது பக்கத்தில் இருக்கும் மக்களுக்கெல்லாம் பச்சிலையை நீங்கள் மருந்தாக வழங்குங்கள். இத்துடன் இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். உங்கள் அனைவருக்கும் அம்மையப்பர் அருள் நிறைவதாக. நன்றி.
திருநீற்றுப் பச்சிலை இலைகள் பெறுவதற்கு திரு. முத்துராமலிங்கம் அவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் எட்டு சுழி ஒன்பது எட்டு நான்கு ஐந்து மூன்று ஐந்து எட்டு ஒன்பது. நன்றி.